உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். உணவு உடை நிறைய பேத்துக்கிட்ட இருக்கும். ஆனால் இருக்கிறதுக்கு நமக்குன்னு நிரந்தரமான ஒரு சொந்தமான வீடு வாங்கணுங்கிற முயற்சியில் இருப்போம். அதுக்கு கை கொடுக்குற மாதிரி தான் நம்ம சேனல்லையும் நிறைய வீடுகளை காட்டிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடும் மூணு புள்ளி அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடியில் சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்கிற ஒரு வசதியான டூ பிஹெச்கே வீடு. இந்த வீட்டுக்கு சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப அழகான இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் வேலைப்பாடுகளை செஞ்சுருக்காங்க. வீட்டோட பிளானிங்னு பார்க்கும்போது ஸ்பேசிஸான பார்க்கிங், லிவிங், டைனிங், கிச்சன், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், மூணு டாய்லெட் கம் பாத்ரூமோட வேற லெவலாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த சூப்பரான வீட்டை நம்ம சுற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம இது நம்ம வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பார்க்குற வீடு தெற்கு பார்த்த மாதிரியான சைட்ல கிழக்கு பார்த்த மாதிரியான மெயின் டோர் வச்சு கட்டப்பட்டிருக்கு. வீட்டை முப்பது அடி அகலமாகவும் ஐம்பது அடி நீளமாகவும் உள்ள மூணு புள்ளி அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியால கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு வசதியான டூ பிஹெச்கே வீடா ஆயிரத்தி முந்நூறு சதுர அடியில ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் காம்பவுண்ட் வால் எலிவேஷனுக்கு ஸ்கிராச் ஃபினிஷிங்ல டெக்ஸ்சர் ஒர்க்கும், ஸ்டென்சில் டிசைன் ஒர்க்ஸும், மெட்டல் ஃபேப்ரிகேஷன் ஒர்க்ஸும் கொடுத்து டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷன்ல பெயிண்ட் பண்ணி செம்மையான ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷனை வடிவமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல ஹெவியான metal gate, wooden look painting ஒர்க்கோட அமைஞ்சிருக்கு. இந்த கேட் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ள வரும்போது முதல்ல நம்ம பார்க்கறது ஒரு பெரிய காரையும் நிறைய டூ வீலரையும் நிறுத்துற அளவுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய வசதியான பார்க்கிங் ஏரியா. அளவு பதிமூணுக்கு இருபத்தி அஞ்சு. இந்த பார்க்கிங் ஏரியாவோட ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் செலக்ட் பண்ணி வாலுக்கு கிளாஸியான செராமிக் டைல்ஸை கொடுத்து சீலிங்ல நிறைய ஸ்பாட் லைட்டை பொருத்திருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கறது யூனிக்கான பேட்டர்ன் உள்ள மாதிரியான டிசைன் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட மெயின் டோர் முழுக்க முழுக்க தேக்கு மரத்திலே செஞ்சு ஃப்ரெஞ்ச் டோர் டைப்ல வடிவமைச்சிருக்காங்க. இந்த டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ள வரும்போது முதல்ல நம்ம பார்க்கறது வசதியான லிவிங் ஏரியா. இதோட அளவு பதினாறுக்கு பதினாறு. இந்த லிவிங் ஏரியால பார்க்குற மாதிரியே வீடு ஃபுல்லாமே டூ பை ஃபோர் சைஸ்ல ஹை கிளாஸ் என வெட்டிஃபை டைல்ஸ் செலக்ட் பண்ணி டைல்ஸ் ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி மைல்டான டோன்ல பெயிண்டிங் ஒர்க்கையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியாலேயே இப்போ நம்ம பார்க்கறது மல்டிமீடியா டிவி யூனிட், ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷனோட ஃப்ளூட்டட் பேனல்ஸ் டிசைனோட ரொம்பவே மாடர்னாக அமைஞ்சிருக்கு. இந்த லிவிங் ஏரியாவுக்கு வென்டிலேஷன் அண்ட் லைட்டிங் கொடுக்கறதுக்காக பெரிய பெரிய ஜன்னல்களையும் அமைச்சிருக்காங்க. சீலிங்கில் பிளாஸ்டர் பாரிஸ் டிசைன் ஒர்க்ஸும் நிறைய ஸ்பாட் லைட்ஸையும் பொருத்திருக்காங்க. லிவிங் ஏரியாவில் கார்னரில் இப்போ நம்ம பார்க்கறது கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய பூஜை யூனிட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட dining cum kitchen. Dining cum கிச்சனுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஓப்பனிங்க்கு சிவில் ஒர்க்லேயே அழகான டிசைன் ஒர்க்ஸையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற வீட்டோட டைனிங் கம் கிச்சனோட மொத்த அளவு எட்டுக்கு பதினாறு. டைனிங் கம் கிச்சன்லையும் நிறைய வெளிச்சமும் காற்றோட்டமும் கிடைக்கிற மாதிரி மூணு இடத்துல பெரிய பெரிய மர ஜன்னல்களாக பொருத்திருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்கறது கிச்சனுக்கான ஸ்பேஸ். கிச்சனுக்கான ஸ்பேஸ் ஃபுல்லாமே வாலுக்கு கிளாஸியான செராமிக் டைல்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் எல் ஷேப்ல கிரனைட்ல அமைஞ்சிருக்கு. சிங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல பொருத்திருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷன்ல கிளாஸியான ஃபினிஷிங்ல வுட் ஒர்க்ல நிறைய பேஸ் யூனிட் இருக்கு. இது போக வால் யூனிட், பெரிய ஆர்சிசி லாஃப்ட் அமைச்சு லாஃப்ட் யூனிட்டை டைனிங் கம் கிச்சன்ல ஸ்டோரேஜுக்காக கொடுத்து இந்த வசதியான கிச்சன் கம் டைனிங்ல நிறைய ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேஸையும் உருவாக்கியிருக்காங்க.
லிவிங் ஏரியாவில் டிவி யூனிட்க்கு பேக் சைடில் இங்கே நம்ம பார்க்கறது வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர். பெட்ரூமோட டோருக்கு ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன் உள்ள மாதிரி இன்ட்டு ஒர்க்கெல்லாம் மேட்ச் பண்ணுற மாதிரியான சூப்பரான டிசைனில் ரெடிமேட் ஃப்ளஷ் டைப் உட்டன் டோரை மாட்டியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பார்க்குற வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக அமைஞ்சிருக்கு. இதோட அளவு பத்துக்கு பதினாறு. பெட்ரூம்ல ஸ்டோரேஜுக்கும் வென்டிலேஷனுக்கும் பெரிய ஜன்னலும் கடப்பக்கால் யூஸ் பண்ணி வால் ஷெல்ஃபும் பெரிய ஆர்சிசி லாஃப்ட் அமைச்சு லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கையும் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பெட்ரூம்ல அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமும் இருக்கு. டாய்லெட் கம் பாத்ரூமோட டோருக்கு பிவிசியில் வெயிட்லெஸ் டோரை மாட்டியிருக்காங்க. உட்டன் லுக்ல அமைஞ்சிருக்கிறனால பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய டாய்லெட் கம் பாத்ரூமோட அளவு அஞ்சுக்கு ஏழு வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங் ஆன்டிஸ்கிட் டைல்ஸையும் வாலுக்கு கிளாஸியான செராமிக் டைல்ஸையும் லே பண்ணியிருக்காங்க. டாய்லெட் கம் பாத்ரூம்க்கு தேவையான சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸையும் பிராண்டட் சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் கம்ப்ளீட்டாக மாட்டியும் வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிவி யூனிட்டோட ரைட் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமையும் மாஸ்டர் பெட்ரூமாவே ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட அளவு பத்துக்கு பதினாறு. ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல பார்த்த மாதிரியே இங்கேயும் வென்டிலேஷனுக்கான ப்ரொவிஷன்ஸையும் ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷன்ஸையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பெட்ரூம்லையும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்கு. இதோட அளவும் அஞ்சுக்கு ஏழு. இதையும் வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணி பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் அழகான பேட்டர்னில் டைல்ஸ் ஒர்க்கும் செஞ்சிருக்காங்க. இது வீட்டோட ரைட் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய செட்பேக் ஸ்பேஸ் பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த செட்பேக் ஸ்பேஸ்லேயே ஜனமொழியில் இந்த வீட்டோட தண்ணி வசதிக்கான போர்வெளியும் வாட்டர் சம்பையும் அமைச்சு இதே இடத்துல டெரஸ் போறக்கான ஸ்டார்கேஸையும் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்கேஸ்க்கு கீழே வர ஸ்பேஸில் வீட்டோட out side toilet cum bathroom அமைஞ்சிருக்கு. இதோட அளவு நாலுக்கு ஆறு இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் கம் பாத்ரூம்க்கு முன்னாடியே வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷனோட யூட்டிலிட்டிக்கான ஸ்பேஸையும் செட் பண்ணியிருக்காங்க. மூணு புள்ளி அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி முந்நூறு சதுரடியில வசதியா பிளான் பண்ணி கட்டியிருக்கக்கூடிய இந்த அழகான டூ பிஹெச்கே வீடு கோயம்புத்தூர்ல karamadaiயில கட்டி விற்பனைக்காக ரெடியா இருக்கு. இந்த வீட்டை லேண்ட் இன்டிவ் கோடெல்லாம் சேர்த்தி ஐம்பத்தி ஒன்பது லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வீட்டோட மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த மாதிரியே ஒரு சூப்பரான வீட்டோட திரும்ப வரேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் சிவா.